Welcome to my YouTube channel Palaniuncle. இப்போ வர காலகட்டத்தில் வந்து நிறைய பேர் வந்து வீட்லேயா சரி இல்லை வீட்டு தோட்டத்துலேயா சரி பறவைகள், கோழிகள், புறாக்கள் வளர்க்குறதுக்கு வந்து ரொம்ப ஆர்வம் காட்டிட்டு வராங்க. ஏன்னா அது வந்து ஒரு மனசு மனிதனுக்கு நிம்மதி கொடுக்கக்கூடிய இடமும் கூட. அதனால் அப்படி வந்து நம்ம வந்து கோழிகள் புறாக்களை வந்து வளர்க்க விரும்பினால் நீங்கள் அந்த இடத்துல வந்து செடிகள் மரங்கள் கண்டிப்பாக வைங்க. ஏன்னா மத்தியான வேளை வெயில் வந்து பயங்கரமாக அடிக்கிற சமயத்தில் வந்து இந்த செடியோட அடிப்பகுதியில் வந்து புறாக்களாக இருக்கட்டும் கோழிகளாக இருக்கட்டும் தங்கி ஓய்வு எடுக்கிறதுக்கு நம்ம வசதிகள் கொடுக்கணும். அப்புறம் தரை வந்து மண் பகுதியாக இருக்கணும். புதுசாக வந்து புறாக்களை வாங்கி விடுறீங்க அப்படின்னா அதுக்குன்னு வந்து ஒரு கூண்டு வச்சுருந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு அடைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திறந்து விட்டுறலாம். அதே வந்து ரெகுலராக வந்து அந்த கூண்டுக்கு வந்துடும். பெரும்பாலும் முயன்ற வரை நம்ம வந்து செடி மரங்கள் வந்து வைங்க. இன்னொன்று, செடி மரங்கள் நம்ம கோழி புறாக்கள் வளர்க்குற இடத்துல வைக்கிறதுனால அந்த அந்த கோழி எச்சம் புறா எச்சம்லாம் வந்து நமக்கு வந்து வைக்கக்கூடிய மரங்களுக்கு வந்து உரமாக பயன்படுது. வெயிலில் காய வச்சு நம்ம உரமாக வந்து போடலாம். அதனால் வந்து இந்த செடிகளாக இருக்கட்டும் மரங்களாக இருக்கட்டும் நல்ல பலனை கொடுக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் உங்கள் அவங்கவுங்க இட வசதிக்கு தகுந்த மாதிரி செடிங்க வைங்க. கோழிங்க கொத்தாத செடியாக பார்த்து நீங்கள் வந்து வாங்கி வைங்க. அப்போ தான் வந்து செடிகளுக்கும் பாதிப்பு இல்லை. ஓரளவுக்கு செடி மரங்கள்லாம் ஓரளவுக்கு வச்சதுக்கப்புறம் பறவைகள் வந்து வளர்க்க விரும்புங்க. ஸோ நான் வந்து மண் பகுதியாக இருந்ததுனா தான் அது இயற்கையாக வந்து மேயறதுக்கு சௌகரியமாக இருக்கும். கோழிகள்லாம் வந்து பறித்து வாழ்வதற்கு வந்து சௌகரியமாக இருக்கும். ஸோ நான் கொடுக்கப்பட்ட தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம்.